பிரான்ஸில் 2026இல் வரக்கூடிய விலை உயர்வை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நான் உங்களுக்கு அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த விலை இன்க்ரீஸில் எனக்கு கிடைச்ச, இப்போது கிடைச்ச சில இன்ஃபர்மேஷனை மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரான்ஸில் தீத்திர செஜூர் மாற்ற போகிறீங்க, ரினியூவல் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும், அதை 10 வருஷம் கார்டு மாற்ற போகிறீங்க அப்படின்னாலும் இவங்களுக்கெல்லாம் ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகுது. இப்போது தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 200 யூரோ அந்த தாம்பர் வாங்குறது. ஸோ அதுவே பார்த்திங்கன்னா அடுத்த வருஷத்தில் 2026லேருந்து 200 யூரோ உள்ளது 300 யூரோ ஆக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நேஷ்னாலிட்டிக்கு தான் ஒன்று பெரிய ஆப் வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் 55 யூரோ தான் இருக்குது. அதுவே அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 255 யூரோவாக மாற்றுறாங்க, 255 யூரோவாக மாற்றுறாங்க. அதே மாதிரி சீசனல் த்ரவயர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விசா, அதுக்கப்புறம் வந்து ரெக்ரூப்மா ஃபெமிலியால், ஸோ இந்த மாதிரி விசாக்கெலாம் வந்து 30லேருந்து 40, 50%, 30லேருந்து 50% அளவுக்கு விசா சார்ஜஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களாம். அதே மாதிரி தீர்த்தர செஜூர் வந்து காணா போயிட்டாலோ இல்லை வந்து அது வந்து திருடு போயிட்டாலோ, ஸோ அதுக்கானக்காக ஒரு சார்ஜஸ் போடுவாங்க. அந்த சார்ஜஸ் வந்து டபுள் ஆக்கிறதா எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ப்ரூஸ், அதாவது ஃப்ரான்ஸில் வந்து உதவித்தொகை கொடுப்பாங்க. அது வந்து நான் யூரோப்பியனாக இருக்கிறவங்களுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்கிறதா கொடுத்துருக்காங்களே தவிர பட் என்னன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணலை. பட் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஆப்பையில் அந்த மாதிரி விஷயங்கள்ல இடிக்கும் அப்படிங்கிறத மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது காரு. நீங்கள் காரு புதுசாக கார் மாற்ற போகிறீங்க, வேறு கார் மாற்ற போகிறீங்க அப்படின்னா கார்த்து கிரீஸ் இருக்குல்ல, அதுக்கான ப்ரைஸஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நோர்மந்தி ரீஜனில் 46 யூரோ, அதாவது ஒரு ஃபிஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஷெவல் ஃபிஸ்கல்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் வந்து கணக்கு போடுவாங்க. ஸோ ஒரு ஃபிஸ்கலுக்கு வந்து முன்னாடி 46 இருந்துச்சு, அது வந்து 46லேருந்து 60 யூரோவாக கூட்டுறாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு ரீஜனுக்கும், பாரிஸ்க்கு வேறு மாதிரி இருக்கும், நார்மந்திக்கு ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் நோட் பண்ணது, அந்த படித்த ஆர்டிக்கலில் இருந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எத்ரான்ஜே, அதாவது வெளிநாட்டவர், அதாவது நேஷ்னாலிட்டி எடுக்காமல் ஃப்ரான்ஸில் வாழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து 5.3 மில்லியன் பீப்புள்ஸ், அதாவது 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஃப்ரான்ஸில் வந்து வெளிநாட்டவர் ரெசிடென்ட்ஸ் கார்டு வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அதில் போட்டிருந்தாங்க. ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை ஃபாலோ பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மெர்சி, அப்பா.